மழை பெய்து நின்ற ஒரு சாயங்காலம். மண் வாசனை காற்றில் நிறைந்து கிடந்தது. கிராமத்து குளத்தோரம் மண்குடத்தை தூக்கிக் கொண்டு அவள் நின்றிருந்தாள். அவள் முகத்தில் சிரிப்பு இல்லை. ஆனால் கண்ணில் ஒரு காத்திருப்பு இருந்தது. அதே நேரம் வயலில் வேலை முடித்து சேரும் வியர்வையும் சுமந்தபடி அவன் நடந்து வந்தான். அவளை பார்த்ததும் அவன் நெஞ்சு சொல்லியது, இதுதான் என் வாழ்க்கை. இருவரும் பேசவே இல்லை. கிராமத்து காதலுக்கு வார்த்தைகள் தேவையில்லை. ஒரு பார்வை போதும். ஒரு நொடிச் சிரிப்பு போதும். அடுத்த நாட்களெல்லாம் அவன் போகும் பாதை அவள் வீட்டு வாசலாய் மாறியது. அவள் போடும் கோலம் அவனுக்கான தினசரி கடிதம். அம்மன் கோவிலில் பிரதட்சணம் சுற்றும் போது இரு கைகளும் தொட்டுவிடும் தூரத்தில் நின்றது. ஆனா விதி மட்டும் இடையில் நின்றது. ஒரு நாள் அவள் வீட்டில் சத்தம். ஏழை விவசாயி பையனா? இந்த காதல் வேண்டாம். அவள் அழவில்லை. அழுதால் காதல் தோற்று போய்விடும்னு அவளுக்கு தெரிந்தது. அவனிடம் அவள் சொன்ன ஒரே வார்த்தை, நீ கோபப்படாதே, நான் உன்னை மறக்க மாட்டேன். அவன் சிரித்தான். ஆனால் அந்த சிரிப்பில் வாழ்நாள் முழுக்க போதுமான வலி இருந்தது. அவள் கல்யாண நாளில் ஊர் முழுக்க மேளம். அவன் மட்டும் வயலில் நெல் நட்டு கொண்டிருந்தான். ஒவ்வொரு நெல் கன்றிலும் அவள் பெயரை புதைத்தான். பல வருடங்கள் கழித்து அதே குளத்தோரம் அவள் குழந்தையுடன், அவன் தனியாக. ஒரு சிரிப்பு, ஒரு பார்வை, அவ்வளவுதான். சில காதல்கள் சேருவதற்காக இல்லை, இந்த மண் இருக்கும் வரை வலியாய் நினைவாக இருப்பதற்காக.